அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அதாவது நாம் ஒவ்வொரு நாளும் இரவு இந்த துஆவை ஓதுவோம். குறைந்தது நூறு தடவையாவது ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீர்படுத்தி தருகின்றான். நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் என்னுடைய ரிஸ்கை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதுவோம். நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் ஓரிரு தடவைகள் ஓதிவிட்டு நான் துஆக்களை கேட்டேன், என்னுடைய துஆ கபூலாகவில்லை என்று கூறுவதை விட தொடர்ச்சியாக நாம் துஆக்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கான சிறந்த ஒரு பதிலை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிமார்கள் கூட பல வருடங்கள் துஆக்கள் கேட்டு அது கபூலாகுவதற்கு பல வருடங்கள் காத்திருக்கிறார்கள். நாம் கேட்டவுடனே துஆக்கள் கபூலாக வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் நபிமார்கள் கூட பொறுமையோடு இருந்தார்கள். அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்து கொடுத்தான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நாம் பொறுமையோடு இருந்து நாம் தொடர்ச்சியாக நம் துஆக்களை கேட்டு வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். நம்முடைய துஆக்களுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குகின்றான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம். குறைந்தது ஒவ்வொரு நாளும் நூறு தடவையாவது ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீர்படுத்தி தருகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவிகள் நம்மை வந்தடையும்.